பிரியா, இங்கே ஏம்மா வந்து சோகமா உட்காந்துருக்க? சாப்பிடலையா?
இல்லை குகன், எனக்கு வேணாம், நீ போய் சாப்பிடு.
பிரியா, எதுக்கு இப்போ அழுதுட்டு இருக்க? என்னாச்சுமா? என் வீட்டில் எதுவும் திட்டினாங்களா? எதா இருந்தாலும் சொல்லுமா, சொன்னாதானே தெரியும் என்னாச்சு.
குகன், வீட்டில் யாருக்குமே என்ன பிடிக்கலன்னு தோணுது குகன். அத்தைக்கு என்ன சுத்தமாகவே பிடிக்கல, முன்ன மாதிரி இல்லை குகன் அவங்க.
பிரியா, இப்போதானே நீ வீட்டுக்கு வந்திருக்க, போக போக எல்லாமே சரியாயிரும் பிரியா. கொஞ்ச நாளைக்கு வீட்டில் அப்படிதான் இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கே உன் மேலே நிறைய பாசம் வந்துடும். அவங்க உன்னை திட்டவே மாட்டாங்க. என்ன திட்டிருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னம்மா, கொஞ்ச நேரம் அழுகாம இரு.
பரவாயில்ல குகன், அத்தை தானே, விடு. சரி வா, நம்ம உள்ளே போய் சாப்பிட்லாம். என்ன சாப்பாடு வாங்கிட்டு வந்த?
இந்தாடா, உங்கள் அம்மா அங்கே ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா, போய் அவளை சமாதானப்படுத்து. இங்கே இவளை சமாதானப்படுத்துறதை விட்டுட்டு போய் உங்கள் அம்மாவை பாரு. என்ன பேச்சு பேசிட்டு வந்த, இப்போ அவள் அழுகையை நிறுத்தவே முடியலை. என் பையன் அப்படி பேசிட்டான், என் பையன் அப்படி பேசிட்டான்னு ஒரே அழுகையாக அழுதுகிட்டு இருக்காடா. போய் என்னாட்டு கேளு போ. ஸோ இந்த ஆம்பளைங்க நிம்மதியாக இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆம்பளைங்க தான் படாத பாடு படுறாங்க. இங்கிட்ட அம்மா இங்கிட்டு பொண்டாட்டி ரெண்டு பேத்துக்கு இடையில நடுவில் மாட்டிக்கிட்டு முழிக்க வேண்டியதாக இருக்குது. யாரை இதில் சமாதானப்படுத்துறதுனே தெரில. ச்சே. அம்மா, எதுக்குமா இப்போ அழுதுகிட்டு இருக்க? தேவையில்லாததுக்கெல்லாம் எதுக்குமா அழுகுற? நான் உன்னை என்ன பேசுனேன்? பிரியாவை கொஞ்சம் இப்படி பேசாதேன்னு தானே சொன்னேன். நீ தான் வந்ததுலேருந்து ஓவராக பேசிகிட்டு இருந்த.
அதுக்காக என்னை என்னைக்காவது ஒரு நாள் எதிர்த்து பேசியிருப்பியா கண்ணு? இன்னைக்கு இப்படி எதிர்த்து பேசுறேன்னா என்ன காரணம்? இவ வந்து உன் மனசையே மாற்றி வச்சுட்டா தானே. சின்ன பிள்ளையிலேருந்து அம்மாவை எதிர்த்து பேசாத ஒரே பையனும் உன்னை ஊருக்குள்ள சொல்லுவேன். அத்தை அழுகாதீங்க அத்தை, நான் எதுவுமே சொல்லலை அத்தை குகன்ட்ட. ப்ளீஸ் அத்தை அழுகாதீங்க. நான் என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் காலில் கூட விழுகிறேன், மன்னிச்சிருங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை. எல்லாமே ஒன்றால தாண்டி இப்படி வீட்டுக்குள்ளே வந்து குடும்பத்தையே கெடுத்துட்டேன். என் மகன் என்னை என்னைக்காவது ஒரு நாள் எதிர்த்து பேசியிருப்பானோ, இப்போ இப்படி பேசுறான்னா அதுக்கு நீ தான் காரணம். அவனுக்கு நல்லா ஏற்றி ஏற்றி விடுற, அப்படிதானே?
சரிம்மா விடு, இனிமேல் நான் உன்னை எகுத்து பேச மாட்டேன். எகுத்து பேசுனதுக்கு என்னை மன்னிச்சிரு போதுமா? இனிமேல் எப்பவும் அப்படி பேச மாட்டேன்.
அத்தை அழுகாதீங்க அத்தை, என்னையும் மன்னிச்சிருங்க. நானும் இனிமேல் நல்லா சமைக்க பழகிக்கிறேன். என்ன உங்களை எந்த வகையிலையும் தொல்லை பண்ண மாட்டேன் அத்தை, என்னை மன்னிச்சிருங்க அத்தை. உங்கள் ரெண்டு பேர்த்தையுமே எனக்கு என்றைக்குமே பிரிக்கணும்னு ஆசை இல்லை. நீங்கள் எப்போவும் சேர்ந்து தான் இருக்கணும்.
பிரியா விடு, அவங்க கோவமா இருக்காங்க, அப்புறமேல் பேசிக்கலாம். என்ன, போய் சாப்பாடு எடுத்து வைமா, சாப்பிடுவோம். பிரச்சனையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ள நமக்கு பசியே போயிரும் போல. அவ்வளோ பசியோட வந்தேன் தெரியுமா?
பரவாயில்ல குகன், சரி வா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.